ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா 48ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாக இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் கூட முதல் வார்த்தையில் இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கார். மெய்யாகவே நம்முடைய தேவன் பரிசுத்தராய் இருக்கிறார், மீட்பராய் இருக்கிறார். அவர் சொல்லுகிற காரியம் மிகவும் முக்கியமான காரியமாக இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்கு செய்கிற நன்மையை நாம் பார்க்கும்போது அவர் நம்மீது எவ்வளவாய் அன்பு வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த வசனத்துக்கு மாறாக இந்த உலகத்தில் அநேகர் அநேக காரியங்களை, பிரயோஜனமற்ற காரியங்களை மனிதர்களுக்கு போதித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நடக்க வேண்டிய வழியில் நடவாதபடிக்கு அநேக தவறான வழியில் இந்த உலக மனிதர்களை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் பரிசுத்தராகிய மீட்பர் என்ன சொல்லுகிறார் என்று இந்த புதிய நாளிலே சற்று நாம் யோசித்தோம் என்றால், நம்மை சீராக நடத்துகிற தேவன் ஒருவர் உண்டு, நம்மை நேர்வழியில் நடத்துகிற தேவன் ஒருவர் உண்டு என்பதை எல்லா மனிதர்களும் அறிந்து கொள்ள முடியும். அந்த வேத வசனத்தில் கூட பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியத்தை மனிதர்கள் யாரும் அதிகமாக செய்வது கிடையாது. பிரயோஜனமற்ற காரியங்களை இந்த உலகத்தில் அநேகர் அநேக காரியங்களை ஈடுபட்டு அழிந்து கொண்டிருக்கிறார்கள். சினிமாக்கள், இன்னும் அநேக காரியங்கள், பாவ காரியங்கள், அநேக காரியங்கள் மனிதர்கள் ஈடுபட்டு அழிந்து கொண்டிருக்கிற அந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கர்த்தர் பிரயோஜனமான காரியங்களை ஒவ்வொரு நாளும் போதிக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் தேவன் நேசித்து அந்த மனிதனுக்கு பிரயோஜனமான காரியங்களை போதித்து அவர்கள் நடக்க வேண்டிய வழியில தேவன் ஒவ்வொரு நாளும் நடத்துகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த தேவனை நாம் ஒருபோதும் மறந்து விடாதபடிக்கு ஒவ்வொரு நாளில் அவரோடு கூட நீங்கள் பயணம் செய்வீர்கள் என்றால், அவரோடு கூட இணைந்திருப்பீர்கள் என்றால், அவரை நேசிப்பீர்கள் என்றால், உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியத்தை தேவன் செய்து கொண்டிருக்கிறார். பிரயோஜனமானவைகளை ஒவ்வொரு நாளிலும் நமக்காக அவர் போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியில நம்மை நடத்துகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்று உலகத்தின் நட்புகள், உலகத்தின் மனிதர்கள் அநேகரோடு கூட நம்ம பழகி கொண்டிருக்கிறோம், பேசுகிறோம், எல்லா உறவு வைத்து கொள்கிறோம். அவர்களெல்லாம் நமக்கு பிரயோஜனமற்ற காரியங்களை தான் அநேக நேரங்களில் நமக்காக போதித்து பிரயோஜனமற்ற வழியிலே நம்மை நடத்துகிறார்கள். ஆனால் கர்த்தர் பிரயோஜனமானவைகளை நமக்கு போதித்து அவர் தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதித்து நமக்காக அவர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறார் என்றால் நம் மீது வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாக தான். அந்த அன்பை அறிந்து இன்னும் நாம் பிரயோஜனமானவைகளை கற்றுக்கொள்வோம். அவர் நடத்துகிற பாதையில் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் பரிசுத்தராய் மீட்பராய் எங்கள் தேவனாய் இருப்பதினால நன்றி. நீர் எங்களுக்காக பிரயோஜனமான காரியங்களை ஒவ்வொரு நாளும் போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியில் எங்களை நடத்துகிறபடினால உமக்கு கோடி நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை நடத்துவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.